பிளே Tamil ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்குமே என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பிளே Tamil மூலமாக ஒவ்வொரு கிரகத்தினுடைய பெயர்ச்சியை நான் இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று பார்த்தோமானால் அது கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி, அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான். இந்த கிரகங்களோடு கூடிய ராகு கேது பயிற்சியையும் நான் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது சனி பகவான், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீதிமான் மட்டுமல்ல, எந்த நிலையிலும் தன் நிலையிலிருந்து பின்வாங்காத கூடிய ஒரு அற்புதமான கிரகம்தான். அந்த வகையில பார்க்கும்போது சனி பகவான், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த இடைப்பட்ட காலத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்கரமானார், வக்கரகதியானார். வக்கரமாவது என்றால் என்ன? தன் நிலையிலிருந்து பின்னோக்கி நகருதல். அந்த வகையில பார்க்கும்பொழுது சனி பகவான் வக்கரமாகி பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகின்றார். இந்த வக்ரமாகி வக்ர நிவர்த்தி ஆகின்ற இந்த இடைப்பட்ட காலங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை, ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை தருகின்றார். பாருங்கள், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் குரு பிரகஸ்பதியை தான் குரு என்று சொல்வார்கள். அசுர குருவாக களத்திரகாரகன் சுக்கிரனை சொன்னாலும் கூட என்னுடைய chozhi prasannam அனுபவத்துல சனி பகவானும் ஒரு குரு தான். அந்த வகையில் அருமையான ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்தார், ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்து வாழ்ந்து பாருங்கள், நேர்மையாக இருந்து பாருங்கள், பொறுமையாக கடந்து பாருங்கள் என்றெல்லாம் சொல்லியவர் வக்ர நிவர்த்தி ஆகின்றார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது சனி பகவான் வக்ரமாகி வக்ர நிவர்த்தியாகின்ற ஒரு அருமையான காலங்க. இது எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம் chozhi பிரசன்னத்தின் மூலம். மேஷராசி ஆன்மீக சகோதர சகோதரி, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தை பொறுத்தவரை சனி பயிற்சியான திருக்கணித பிரகாரம் இப்ப அவர் வக்ரமாகி இப்ப வக்ர நிவர்த்தியான ஒரு காலகட்டம். சனி பகவான் வக்ர நிவர்த்தியாகி தன்னுடைய நிலையை நோக்கி நகர்கின்றார். சரியான சந்தர்ப்பத்தை கொடுத்தார். இது எவ்வாறு இருக்கும்? அடுத்த சனி பயிற்சி வரை இந்த நிலைப்பாடு தான் சனி பகவான் நமக்கு தரப்போகின்றார். கர்மாவுக்கேற்ற பலனை தந்து தரப்போகிறார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மேஷம், மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி, மேஷராசியை பொறுத்த வரைக்கும் பரணி, மேஷராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை ஒன்னாம் பாதம். இதுவரை கண்கலங்கி கதறி போய் மனம் உடைந்து நிம்மதியற்ற நிலையை சந்தித்து வந்த மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை கொடுத்தார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நன்றாகவே தெரியும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் லாபசனியாகத்தான் பெயர்ச்சியானார் திருக்கணித பிரகாரம். அந்த வகையில் அவர் ஏழரை சனியில விரய சனியாக வக்ரமானார். அதாவது சனி பகவான் உங்களினுடைய ஆறு ஒன்பதாம் வீட்டை பார்த்து கொண்டிருந்தார். இப்போ வக்ர நிக நிவர்த்தியாகிவிட்டார். இப்போ திரும்பவும் லாபசனியாக மாறுகின்ற ஒரு காலகட்டம். இது எவ்வாறு இருக்கும்? ஒரு கிரகத்தினுடைய பயிற்சியை பற்றி முழுமையாக பலன் சொல்லிவிட முடியாது. மற்ற கிரகனுடைய இருப்பையும் நாம் பார்க்கணும். அந்த வகையில பார்க்கும் பொழுது லாபஸ்தானத்துல சனி பகவான், அதே நேரத்தில் ராகு ரெண்டு பேரும் இணைந்து இருப்பது ஒரு திருப்திகரமாக இருக்கும். அதாவது லாபஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான், அதாவது கர்மகாரகன் சனி பகவானும் யோககாரகன் ராகுவும் இணைந்து இருப்பதனால திருப்திகரமாக ஒரு தொழில் வாழ்க்கை நல்ல முறை அமையும். குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பமான சூழ்நிலை மாறி பிரச்சனைகள் படிப்படியாக குறைவதை இந்த காலகட்டத்தில் பார்க்கலாம். அதே நேரம் அர்த்தாஷ்டம ராசியில் குரு, அர்த்தாஷ்டம ராசியில் குரு வரும்போது குடும்பத்தில் சில சங்கடங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே சில கருத்து வேறுபாடுகள் வரலாம். அந்யோன்யம் பாதிக்கப்படக்கூடிய நிலையில் இருப்பதனால கொஞ்சம் கவனமாயிருங்க. விட்டு கொடுப்பவர் யாரும் கெட்டு போவதில்லை. உடல் ஆரோக்கியத்தில் முழு கவனம் செலுத்தணும். சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும். அந்த வகையில் உடல் நலத்தில் உங்கள் உடல்நிலை மட்டுமல்ல, கணவன் மனைவி உடல்நலம் மட்டுமல்ல, பிள்ளைகள் உடல், பெற்றோரோட உடல்நிலையிலும் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டம். அதே நேர கருத்து வேறுபாடையும் ஏற்படக்கூடும். உறவினர்கள் மத்தியில் சில கருத்து வேறுபாடுகளும் பிரச்சனைகளையும் ஏற்படக்கூடிய இருப்பதனால முடிந்தவரை நான் என்ன சொல்றேன்னா, ஒரு நெருப்பு இருக்கு, அதை தொட்டால் சுடும் என்கிறார்கள். நான் தொட்டுத்தான் பார்ப்பேன் என்பவர்களை பற்றி நான் விளக்கம் சொல்வதில்லை. இப்படியெல்லாம் வாழலாம், இப்படியெல்லாம் பிரச்சனைகள் இருக்கு, சற்று கவனமாக இருந்து சொல்வது என் கடமைதானே. அந்த வகையில் பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வை நகர வேண்டுமானால் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பதோடு பிறர் விஷயத்துல மூக்கை நுழைக்காமல் இருப்பதே இந்த காலகட்டத்தில் சிறப்பு. அதே நேரம் கொடுப்பதில் சனி ராகுவிற்கு சமமான வேறு கிரகம் எதுவுமே கிடையாது. ஒரு அருமையான ஒரு விஷயம் மேஷராசிக்காரர்களே, கொடுப்பதில், அதாவது கொடுப்பதிலும் சரி தடுப்பதிலும் சரி, கொடுப்பதில் யோககாரகன் ராகுவும் தடுப்பதில் கர்மாவுக்கேற்ற பலனை தரக்கூடிய சனி. ஆக கொடுப்பதிலும் தடுப்பதிலும் இந்த கிரகங்களுக்கு ஈடு இணை ஏதும் இல்லை என்றுதான் ஜோதிட சாஸ்திரம் சொல்கின்றது. அந்த உண்மையை நான் சொல்றேன் பாத்தீங்களா, இந்த உண்மையை பார்த்தீங்கன்னா அனுபவத்தில் பார்க்கலாம். அதே நேரம் புதன், புதனை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில புதன் நலமாக அமைந்து விட்டாலே போதும், எளிதில் மக்களை கவர்ந்து விடலாம், எளிதில் வெற்றி நோக்கி நகர்ந்து விடலாம், யாரும் நம் மீது வெறுப்பை உமிழ்ந்து விட மாட்டார்கள். அந்த வகையில புதனும் மற்ற கிரகங்களும் சுபபலம் பெற்று வளம் வருவதால் முன்னேற்றமான ஒரு காலகட்டம் இந்த sani vakra nivarthi. உணவு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருந்து விடுங்கள். அகால காலத்தில் உணவு அருந்துவதும் நீண்ட தூர பயணங்களில சரியான முறையில் உணவை கவனித்துக் கொள்ளுங்கள். அறிமுகம் இல்லாத மனிதனோட அந்தரங்களை பகிர்ந்து கொள்ளாமல் இருந்து விட்டாலே அற்புதமான ஒரு நல்ல மாற்றத்தை மேஷராசிக்காரர்கள் பெறலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தேவையில்லாத மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடிய நேரமாக இருப்பதனால தான் உண்டு தன் வேலையுண்டு இருப்பது சிறப்பு. ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நான் அடிக்கடி சொல்வேன், பலம் பலம் என்பது மனிதனுக்கு ஒன்று. தெய்வ பலம் மட்டும் இருந்தால் போராது, தேக பலம் மட்டும் இருந்தால் போராது, மனோபலம் இல்லை என்றால் மற்ற பலம் அடிபட்டு போகும் அல்லவா? இதையெல்லாம் தாண்டி ஒரு அற்புதமான ஒரு பலம். நான் சொன்ன ஏழரை சனியில விரய சனியாக இருந்து கடுமையான சோதனைகளை தந்த சனி பகவான் இப்ப லாப சனியாக வருகின்றார். ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, ஒரு நல்ல சந்தர்ப்பம். இதை நீங்கள் பிடிச்சிட்டீங்கனாலே போதும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்கரமாகி வக்கர நிவர்த்தியாகிற ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த காலகட்டத்திலலாம் குரு பகவான் அதிசாரமாக பயிற்சியாக திரும்பவும் தன்னுடைய படையை நோக்கி நோக்கி நகர்கின்றார். குரு பகவான் வக்கரமும் சனி வக்கரமும் உயர காலத்தில் நடைபெறுவதனால வெளிநாடு யோகம் கிட்டுவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்தில் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்க, நிதானமாக இருக்காங்க.
தொழில் இல்லாமல் தலங்கியவர்களுக்கெல்லாம் அந்த தொழில் கிடைப்பதற்கான ஒரு நல்ல மாற்றம் பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பம். குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் கணவர் மனைவிக்குள்ளே இருந்து வந்த அந்த அந்யோன்யம் என்று சொல்லக்கூடிய அந்த குறைபாடு இருந்தாலும் கூட ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு நல்ல நிலை ஏற்படும். நல்ல தசா புக்தி, இறையருளும் குருவருளும் துணையுமானால் இந்த சனி வக்ர பயிற்சி தொழிலில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். மதில் மேல் பூனையாக கலங்கி நின்றவர்களுக்கெல்லாம் தொழிலில் ஒரு உயர்ந்த உன்னதமான நிலையை நோக்கி வரும். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை அமையும். அதே நேரம் நிதானமாக பொறுமையாக தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பதை சில கர சனி பகவான் நமக்கு உணர்த்துகின்றார். குரு பகவான் தருகின்ற பாடத்தை விட சனி பகவான் தரப்போகின்ற பாடம் அற்புதமான ஒரு பலனை தரும். நெருப்பு தொட்டால் சுடும், நமக்கெல்லாம் தெரியும். அதை தொட்டு பார்ப்பேன் என்பவர்களை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். தெய்வ அருளும் தன்னுடைய நிலையை உணர்ந்து கொண்டாலே போதும். நீங்க யார் என்பதை உங்களுக்கு புரிய வைக்கும். அதாவது தன்னை அறிதல் என்று சொல்வார்கள். தன்னை உணர்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை சனி பகவான் தந்தார். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தொழில் ரீதியா மன ரீதியா உங்களுக்கு தருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். அது மட்டும் கிடையாதுங்க, புண்ணிய பலம் என்று உண்டு. என்னுடைய ஜோதிட சாஸ்திரத்துல நான் தெரிந்து கொண்டது என்னன்னா புண்ணிய பலம். அந்த புண்ணிய பலம் பெறுவதற்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு கடைமுழுக்கு என்று சொல்வார்கள். அதாவது கங்கை புனிதமானது தானே, அந்த கங்கை தன்னுடைய புனிதம் சற்று நகர்ந்து விடுமோ என்று அஞ்சிய பொழுது பிரச்சனை, கங்கைக்கும் பிரச்சனை தான். அந்த கங்கை சென்று நின்று மூழ்கி எழுந்து எழுதி பார்த்தீங்கன்னா துலா கட்டம்னு சொல்லுவாங்க. அதை கடைமுழுக்கு என்று சொல்லுவார்கள். காவிரி தொடங்கி க இதுல கடலில் கரை கேட்ட இடைப்பட்ட இடத்தில் இருக்கக்கூடிய அந்த துலா கட்டத்தில் மூன்று முறை மூழ்கி சூரியன் என்று சொல்லக்கூடிய அந்த ஆத்மகாரகன் பிதுகாரனை வணங்குவோமானால் அற்புதமான பலனை பெற்று சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து குறைத்து நிம்மதி பெருமிச்சு விடுகின்ற ஒரு பயிற்சியாகத்தான் இது அமைகின்றது மேஷராசி.